ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ இந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆன்லைன் வந்து மணி இது ஜென்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ இப்போ நான் சொல்கிறப்ப இந்த ஆப் மட்டும் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 வரைக்கும் ஈஸியாக வந்து மணி இது ஜென்ரேட் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா Fastwin. இது நீங்கள் வந்து ப்ரிடிக்ஷன் பற்றி தான் மணி இது கெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன் பற்றி பயப்பட தேவையில்ல. நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் கொடுக்குற கால்ஸ் வந்து யூஸ் பண்ணால் போதும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர், பாஸ்வேர்டு, நம்மளோட ரெஃபர் கோட் போட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிங்க. ரெஜிஸ்டர் பண்ண வாட்டி நீங்கள் சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் என்ன நேம் நம்பர் கொடுத்தீங்களோ ப்ளஸ் ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணிருங்க, அதை கொடுத்து ஓப்பன் வந்து பண்ணிக்கங்க. ஸோ ஃபுல்லாக A to Z பற்றி அந்த ஆப்பை பற்றி ரிவ்யூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட வேலட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1303 வரைக்கும் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டேன். ஸோ எப்படிலாம் மணி ஏர்ன் பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ப்ரெடிக்ஷன் பேஸ் பண்ணி தான் ரன் ஆகுது. Okay, first of all task reward இருக்குல்ல, அதை வந்து டச் பண்ணிக்கங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைன் அப் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 40 ரூபா கிடைக்கிது. அதாவது நீங்கள் ஜஸ்ட் சைன் அப் பண்ணாலே போதும், 40 வந்து ஜென்ரேட் பண்ணி விட்ருவாங்க. ப்ளஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 100 டைம் கேம் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன் அப்படின்னா உனக்கு 10 ரூபா வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு ரிவார்ட் மாதிரி தான். ஸோ டெய்லியும் வந்து உங்களுக்கு வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அந்த ஆர்டர்ஸை. ப்ளஸ் செகண்ட் ஆப்ஷன் பேக் வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செகண்ட் ஆப்ஷன் செக்இன் இருக்குல்ல, அந்த செக்இன் வந்து டச் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு ஒரு நாளைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ஏழாவது நாள் முடிஞ்சது, ஏழாவது நாள் முடியுது அப்படின்னா கம்பல்சரி அந்த இடத்துல ஒரு 50 ரூபா 40 ரூபாங்கிறது கம்பல்சரி உங்களுக்கு உண்டு. ஸோ வீக்லி ஒரு 50 ருபீஸ்ங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கெயின் ஆகிடும். நான் செக்இன் பண்ணிட்டேன், சரிங்களா. 303ங்கிறது இப்போ 304 வந்துருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ரெஃபர் நவுன் இருக்குல்ல, அதை வந்து டச் பண்ணிக்கங்க. ஓகே, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஃப்ரெண்டை வந்து ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 ரூபாங்கிறது ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஐ மீன் நீங்கள் யார் ரெஃபர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு 40 ரூபா கிடைக்கும், ப்ளஸ் உங்களுக்கும் அமௌண்ட் கிடைக்கும். ஸோ என்ன கிடைக்கும் நான் ஷோ பண்ணுறேன், கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்களேன். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கேமிங், நம்ம கேமிங் கான்செப்ட் தான். ஃபாஸ்ட் பார்ட்டிங்கிறது 30 செகண்ட் கேம் ப்ளே ஆகும். ஹெட் ஆர் டெய்ல்னு இருக்குது, அது பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் ப்ளே ஆகும். பார்ட்டிங்கிறது 3 நிமிஷம். அதாவது மேலே இருக்கிறது எல்லாமே டைமிங் தான். நான் ஒரு கேமை சூஸ் பண்ணி அந்த கேம் வந்து லைவாக வந்து உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே பாருங்கள், மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்குவோம். ஸோ ரெஃப்ரெஷ் கூட பண்ணிக்கங்க. இப்போ நம்ம கேம் ப்ளே பண்ண அமௌண்ட் தேவை. சப்போஸ் நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா ரீசார்ஜ் கொடுத்துட்டு ஒரு மினிமம் டெபாசிட் பார்த்தா 500 ரூபாய் தான். நீங்கள் 500 ரூபாய் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரீசார்ஜுங்கிறத டச் பண்ணிக்கங்க. ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன வேலட் பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே, இல்லை நீங்கள் எந்த ஆப்பாக இருந்தாலும் சரி யூபிஐ பேஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி யூபிஐ நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம், இல்லையா ஆப்பிள் இருந்து பண்ணிக்கிங்க, அதுவும் இல்லையா அந்த QR கோடை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். பே பண்ணதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் அப்லோடுங்கிறது பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஏஜென்ட் வந்து வெரிஃபை பண்ணிட்டு மினிமம் ஒரு 60 செகண்ட்ஸில், மினிமம் ஒரே ஒரு நிமிஷம் தான், ஒரே நிமிஷத்தில் பேமெண்ட் நம்ம ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா. இப்போ நம்ம வேலெட்டில் பார்த்தோன்னா அமௌண்ட்டுங்கிறது ஆட் ஆயிடுச்சு. இப்போ ஆட் ஆனோட்டி எப்படி வந்து ப்ளே பண்ணலாம்னு சொல்லுவோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட கேம்ஸ் மட்டும் ப்ளே, நான் எல்லா ப்ளேயும் சொல்லித்தரேன், பட் என்னென்ன யூஸ் பண்ணால் மணிங்கிறது ஜென்ரேட் பண்ண முடியுதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது ஃபாஸ்ட் பார்ட்டிங்கிறது 30 செகண்டு, பார்ட்டிங்கிறது 3 நிமிஷம். ஆனால் ரெண்டோட கேமோட கான்செப்ட்டும் ஒன்று தான். நான் வந்து ஃபாஸ்ட் பார்ட்டி வந்து நான் இப்போ வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்களேன். ஸோ வந்து நான் இப்போ லைவ் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன்.
ஸோ 3 கலர் இருக்குது. அதாவது இந்த டைமிங்கில் க்ரீன் விழுவுமா, வயலட் விழுவுமா, ரெட்டு விழுமான்னு சொல்லி நீங்கள் கலர்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 3 கலரில் எந்த கலர் வேணால் விழுகலாம். நான் வந்து இப்போ வந்து க்ரீன் விழுக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணால் க்ரீனை சூஸ் பண்ணிட்டு ஒரு 10 ரூபா அந்த ப்ளேஸ் வரைக்கும். ஸோ க்ரீனை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ 10 ரூபா பாருங்கள், டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் பெட் பண்ணியிருக்க வேண்டியது டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்ப்போம். ஓகே, என்ன விழுதுன்னு பார்ப்போம். கரெக்டாக பாருங்கள், க்ரீன் தான் விழுந்திருக்கு. ஸோ நீங்கள் க்ரீனை சூஸ் பண்ணி நீங்கள் ஒரு 10 ரூபா ப்ளேஸ் பண்ணிட்டீங்க. கரெக்டாக க்ரீனே விழுந்தால் உங்களுக்கு 20 ரூபாய் கிடைக்கும். நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அது வந்து அப்படியே டபுளிங்கே உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த கேமோட கான்செப்ட். செகண்டரி கேம் பார்த்தீங்கன்னா வந்து ஹெட் ஆர் டெய்ல்னு இருக்குது. ஸோ ஹெட் ஆர் டெய்ல் இருக்குது. விருப்பம் தேவைப்படாதவங்களுக்கு வேணால் பார்ட்டிங் கேம் சூஸ் பண்ணிக்கேன். ஸோ இந்த பார்ட்டிங்கிற கேம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அது வந்து 30 செகண்டு, இது பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம். ஸோ இப்போ இங்கே வந்து என்ன கலர் வந்து விழுகும் அப்படிங்கிறது ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேமோட கான்செப்ட் எல்லாமே ஒன்று தான், கலர்ஸ் தான் ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே, பேக் வந்துருங்க. ஸோ அடுத்த கேம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன மாதிரி ஹெட் ஆர் டெய்ல்னு இருக்குது. ஹெட் ஆர் டெய்லை சூஸ் பண்ணிக்கிறேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று ஹெட்டு விழும், இல்லை டெய்ல் விழும். அதுதான். இப்போ நீங்கள் டைமிங் பாருங்கள், டைமிங் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ ஹெட்டு விழுமா டெய்ல் விழுமாங்க சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், மேக்ஸிமம் டெய்ல் விழுக சான்சஸ் இருக்குது. பாருங்கள், டெய்ல் தான் விழுந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு 10 ரூபா ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து 20 ரூபாய் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ ஃபுல்லுக்க முழுக்க ஒன்று கலர்ஸ் வரும், இல்லை வந்து ஹெட் ஆர் டெய்ல் இருக்கும். ஓகே, கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க. அடுத்த கேம் என்ன இருக்குன்னு கேம் பார்ப்போம். ஸோ மொத்தம் 3 கேம்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து இப்போ வந்து 4வது கேம் என்னென்னு பார்ப்போம். ஸோ 4வது கேம் தேவைப்படாது. ஸோ எல்லாமே காமனாக இருக்கிறது தான். அந்தர் பாகர்னு இருக்குது. ஒன்று அந்தர் இல்லை பாகர், ஏ அல்லது பி. டீங்கிறது டை. அதுதான் இங்கேயும் கலர் பேஸ்மெண்ட் தான். நீங்கள் விருப்பப்பட்ட கலரை சூஸ் பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து செட் பண்ணிட்டீங்கனாலே போதும். மணிங்கிறது நமக்கு என்ன வருமோங்கிறது நம்ம ஷோ ஆகிக்கும். இப்போ மேக்ஸிமம் அந்த விழுகுமா பாகர் விழுகுமா. ஸோ டைம் ஓடிட்டு இருக்கோம், நம்ம வந்து வெளியே வந்துடுவோம். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்துருக்குறோம். ஸோ மெயினாக நீங்கள் இந்த ஒரு 4-5 கேம்ஸ் ப்ளே பண்ணாலே போதும். நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ 12 மணிக்கு வந்து கால்ஸ் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? பாருங்கள், 11:57க்கு கால்ஸ் வந்துருக்கு. 12 மணிக்கு வந்து டெலிகிராம் சேனல்லேருந்து கால்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டைமிங் வந்து நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 12 மணிக்கு என்ன கால்ஸ் வருதோ அதை வச்சு வந்து இருப்போம். ஸோ நீங்கள் ஓனாக வந்து ப்ரெடிக்ட் பண்ண தேவையில்ல. டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். அவங்க என்ன ப்ளேஸ் பண்ண சொல்கிறாங்களோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். ஓகே, டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 12 ஆயிடுச்சு. 12 மணிக்கு வந்து கால்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பார்ப்போம். கரெக்டாக 12 மணிக்கு வந்திருக்கு. அதாவது பார்ட்டிங்கிற கேமில் 241வது பீரியடில் க்ரீன் மேலே 10 ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்ட்டிங்கிற கேமை சூஸ் பண்ணிட்டேன். 241ங்கிற பீரியடில் 10 ரூபா வந்து நான் அந்த க்ரீன் மேலே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். 10 ரூபா வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டைமிங் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்குவோம்.
ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம வந்து 10 ரூபா கட்டியிருந்தோம். ஸோ அந்த கால்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதாவது க்ரீன் மேலே கட்டியிருந்தோம், இங்கே வந்து ரெட்டு விழுந்திருக்கு. ஸோ 10 ரூபா வந்து லாஸ் ஆகிருக்கு. ஸோ அகைன் என்ன சொல்லியிருக்காங்க நான் ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்போம். ஸோ 10 ரூபா வந்து நமக்கு வந்து லாஸ் ஆகிருக்கு. 242ல் ரெட்டு மேலே வந்து கட்ட சொல்லியிருக்காங்க 30 ரூபா. நீங்கள் வந்து அவங்க 100 ரூபா 1000 ரூபா கட்டுவாங்க, நம்ம அவ்வளோ கட்ட தேவையில்ல. நம்ம வந்து 10 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு 10 ரூபா லாஸ் ஆயிடுச்சா, அடுத்து என்ன பண்ணுறேன், நான் வந்து 30 ரூபா வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ செகண்ட்ஸ்னால் 2 நிமிஷம் இருக்குது. ஸோ டைம் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்குவோம் ஃபாஸ்ட்டாக. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ டைமிங் வந்து முடிய போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீனில் விழுந்திருக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கட்டினா ரெட்டு விழுந்துச்சு, அடுத்து ரெட்டு மேலே கட்டினா க்ரீன் விழுந்திருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா ஒரு லாஸு, அடுத்து வந்து ஒரு 30 ரூபா லாஸு, மொத்தம் 40 ரூபா லாஸ் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகைன் ரெட்டு மேலே கட்டுங்க, 243ங்கிற பீரியடில் ரெட்டில் கட்ட சொல்லியிருக்காங்க 90 ரூபா. நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு ரெட்டை சூஸ் பண்ணிவிட்டு ஒரு 90 ரூபாங்கிறது ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க, 90 ருபீஸ் நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஹிட் அடிச்சுதுன்னா மணிங்கிறது டபுளிங்க கிடச்சிரும். ஸோ 240 பார்த்தா ஹிட் அடிச்சிருச்சு எனக்கு. 243ங்கிற பீரியடில் கரெக்டாக ரெட்டே விழுந்துச்சு. 90 ரூபா கட்டியிருந்தேன், 176 ரூபா எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், கால்ஸ் வந்து ஹிட்டிங் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு 10 ரூபா கட்டி லாஸு, 30 ரூபா கட்டி லாஸு, அடுத்து 90 ரூபா கட்டி ஹிட்டு. ஸோ அவங்க ஹிட்டுங்கிறது அவங்க கொடுத்துட்டு தான் பார்த்தோன்னா பேக்கப் வந்து ஆவாங்க. ஸோ என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் ஓன் ட்ரேடுங்கிறது பண்ணவே தேவையில்ல. நீங்கள் கரெக்டாக ஒரு லெவல் மைண்ட் மேனேஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு 3 கால்ஸ் மட்டும் அட்டன் பண்ணினாலே போதும். கிட்டத்தட்ட 500 ருபீஸுங்கிறது ஈஸியாக வந்து ஜென்ரேட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இப்போ 100 ரூபா கட்டியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 460 ரூபாங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும். ப்ளஸ் டெலிகிராம் சேனல் இன்னொரு லிங்க் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு நாளைக்கு 10 10 ரூபா கிளைம் ஆகும். இதை டச் பண்ணிவிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் இங்கே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5 5 ரூபா ஒரு நாளைக்கு 2 டைம் கொடுப்பாங்க. ஸோ ஆக மொத்தம் 10 ரூபா உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிரும். இப்போ நம்ம வேலெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 56 ரூபாங்கிறது எக்ஸஸாக தான் வந்திருக்கு. இப்போ லைவாக வந்து வித்ட்ரா பண்ணுறாங்க. பாருங்கள், 1000 ரூபாய்க்கு உள்ளே நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்கன்னா 30 ரூபா டேக்ஸு, 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணுறீங்கன்னா 3% வந்து டேக்ஸ் போடுறதா சொல்லியிருக்காங்க. நான் வந்து 1350 ரூபா ஃபுல் அமௌண்ட் இருக்குது. நான் வந்து ஃபுல் அமௌண்ட் கொடுத்துட்டு டேக்ஸ் வந்து போடுன்னு இருக்காங்க. சரி, ஓகே, இந்த வித்ட்ராவல் கொடுப்போம். ஸோ நம்ம வெரிஃபை பண்ண பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபி ஃபிட் பண்ணிக்கிட்டு நான் வந்து கொடுக்குறேன். 120 செகண்ட்குள்ளே, ஐ மீன் 120 நிமிஷம்னா 2 மணி நேரத்துக்குள்ளே பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணி விட்டுறதா சொல்லியிருக்காங்க. நான் வந்து ரெக்கார்ட் ஷோ பண்ணுறேன். ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் சென்ட் பண்ணி விட்டாங்க. 1350 ரூபா கொடுத்ததுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா வந்து ஈஸியாக கெயின் ஆச்சு. ப்ளஸ் நீங்கள் ஒரு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40 ரூபாங்கிறது ஜென்ரேட் ஆகும் அவருக்கு. ஸோ உங்களுக்கு 40 ரூபாங்கன்னு பார்க்காதீங்க, அவங்க எந்தளவுக்கு கேம்ஸ் ப்ளே பண்ணுறாங்களோ அதிலிருந்து மணிங்கிறது உங்களுக்கு ஜென்ரேட் இருக்கும். ஸோ லைஃப் டைம் இன்கம் அவங்க வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஆப் பொறுத்தவரைக்கும் எவ்வளோ தான். சப்போஸ் இந்த ஆப்பில் ஏதாவது டவுட்டாக இருந்தாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.